ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான தக்காளி சம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் மூணு பெரிய வெங்காயம் மூணு தக்காளி கட் பண்ணி தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் கருகிராமல் இருக்க அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சு வெங்காயத்தை நம்ம கிண்டி விட்டுட்டே இருப்போம். வெங்காயம் முக்கால் பங்கு வெந்த அளவுக்கு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். நம்ம இப்போ இதில் காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அடுப்பை கம்மியாக வச்சு நல்லா கிண்டி விடுவோம். தக்காளி சம்பால் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.